Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையான சைடிஷ் ரெசிபிங்க. வெந்தய குழம்பு சுவையை எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். நான் செய்கிற முறையில் வெந்தய குழம்பு ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் குழம்பு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒரு தட்டு சாதம் வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த குழம்பு நம்ம ஒரு முறை செய்து வச்சுக்கிட்டோன்னா மூணு நாள் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாங்க, சீக்கிரம் கெட்டு போகாது. இதே முறையில் இதே அளவோட இந்த வெந்தய குழம்பை நீங்களும் செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க இந்த வெந்தய குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே ஒரு மண் சட்டி கடாய் வச்சுருக்கேன். இது போல் மண் சட்டியில் செய்யுங்க, குழம்பு நல்ல சுவையாக இருக்கும். இதில் ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் போல் அரிசி சேர்த்துருக்கேன். இது சாதம் வடிக்கிற அரிசி தாங்க சேர்த்துருக்கேன், பச்சை அரிசி சேர்க்க வேண்டாம். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா எல்லாம் செவந்து வறுபட்டுருச்சுங்க. தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆறுனதுக்கப்புறம் நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம் மிக்சி ஜாரில். இப்போ அதே கடாயில் ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க, நல்ல சுவையாக இருக்கும். இப்போ இதில் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் போல் சின்ன சீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் இதில் பூண்டு பற்கள் ஒரு பத்து பூண்டு பல் நல்லா தட்டிட்டு ஒன்றும் பாதியமாக சேர்க்குறேங்க. பூண்டு பல் சேர்த்த வீடியோ வந்து ஸ்கிப் ஆகிடுச்சிங்க. இப்போ பூண்டு பற்கள் சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் இருந்தால் கூட சேர்த்துக்கங்க, நல்ல சுவையாக இருக்கும். நான் சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி இதில் கொஞ்சமாக வாசனைக்கு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது இதில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்க்குறேங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்து வெங்காயம் தக்காளி வதக்கும் போது சீக்கிரம் நல்லா வதங்கி வந்துடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் குழம்பு மிளகாத்தூள் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு குழம்பு மிளகாத்தூள் சேருங்க. ஒருவேளை உங்ககிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. இதில் நம்ம வறுத்து வச்சோம் பார்த்தீங்கன்னா அதை நல்லா பவுடராக பண்ணி வச்சுருக்கேன் அந்த பொடியை. இப்போ பொடி எல்லாத்தையும் சேர்த்துருக்குங்க. இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க அடுப்பு சிம்மில் வச்சுட்டு. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். இருபத்தஞ்சி கிராம் புளிங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை இரநூறு எம்எல் தண்ணீரில் நல்லா கெட்டியாக கரைச்சிட்டு சேர்த்துருக்குங்க.
இப்போ புளிக்கரைசல் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இன்னும் ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். ஒரு இருபத்தஞ்சி எம்எல் தாங்க இருக்கும் இந்த தண்ணி. தண்ணி ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி உப்பு காரெலாம் செக் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு ஒரு பன்னெண்டு நிமிஷம் போல் கொதிக்க விடுறாங்க மீடியம் ஃப்ளேம்லேயே. இப்போ ஒரு பன்னெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறேங்க. நம்மளுடைய வெந்தய குழம்பு தக தகன்னு ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. பார்க்கும் போதே சாப்பிட தோன்றும். இந்த வெந்தய குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மேலே எண்ணெய் தெளிஞ்சு வந்துருக்காருங்க. இதுதாங்க கரெக்டான பக்குவங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டுங்க. மண் சட்டியில் இருக்க சூடில் நல்லா தக தகன்னு கொதிக்குதுங்க. இதில் கொஞ்சம் போல் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்குங்க. நல்லா சுவையாக இருக்கும். லாஸ்ட்டாக இது போல் சேர்க்கும்போது வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேங்க. மேலே மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் விட்டுடுங்க. அதுக்கப்புறம் குழம்பு சுட சுட சாதத்தில் சப்பாத்தி, ரொட்டி, இட்லி, தோசைக்கெல்லாம் போட்டு சாப்பிடுங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த வெந்தய குழம்புக்கு ஒரு தட்டு சோறு வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குது. உடல் சூட்டு குறைக்கக்கூடிய இந்த வெந்தய குழம்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிலுக்கு நல்ல இதமாக இருக்குங்க. இதை நம்ம ஒரு முறை செய்து வச்சுக்கிட்டோன்னா மூணு நாள் கூட ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாங்க. சீக்கிரம் கெட்டும் போகாது. சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ருசிங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இந்த வெந்தய குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.